அந்த புத்தகம் தான் பண்ண கால்வெல்னு தமிழை பற்றி மிக தட்டமாக கருத்து கொண்டிருந்த ஆளு. கால்வெல்லுக்கு முன்னால உள்ள உண்மையான ஒரு தமிழன்னு சொன்னா எல்லிஸ் தான், எல்லிஸ் ஒயிட் அப்படின்னு தான். இந்த ஆளு ஒரு முறை போன போது ஜப்பானில் பேசும்போது கூட்டத்தில் திராவிட மொழி இலக்கணம் அப்படின்னு பேசினாதான். அப்போ தமிழ் படித்த ஒரு ஜப்பானிய அறிஞர் எழுத கேட்டானா, நீங்கள் சொல்வது தவறு, நான் வந்து மலையாள இலக்கணத்தை படிச்சிருக்கேன், கன்னட இலக்கணத்தை பார்த்துருக்கிறேன், தெலுங்கு இலக்கணத்தை எல்லாமே சமஸ்கிருத சார்பான இலக்கணங்கள். ஆனால் தமிழ் இலக்கணம் அப்படி இல்லை. ஆகவே எங்கள் இலக்கணம் ஜப்பானிய மொழி இலக்கணம் தமிழ் இலக்கணத்துக்கு தான் நெருக்கமாக இருக்கு தவிர திராவிட மொழி இலக்கணம் ஒன்றும் கிடையவே கிடையாதுன்னு ஜப்பான் அறிஞர் சொன்னானா. அப்போ இந்த ஆளு சொன்னாதான், ஓ இல்லை இல்லை திராவிட மொழி இலக்கணம் சொன்னானா அந்த ஆளு. அது இதுங்களுக்கு அந்த மூளை இது பாருங்க, அவன்லாம் சரியா இருக்கும் பத்தி, இவன் ஏன் சரியா இருக்க மாட்டான், கோணல் புத்தி.
திராவிட ஆட்சி வந்து தமிழை வச்சு தான் திராவிட ஆட்சியே வந்தது. ஆனால் அங்கே மொழி பற்று இல்லை, இனப்பற்றும் இல்லை. திராவிடம் இல்லாத அண்டை மாநிலங்களை, இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களை இனப்பற்று இருக்கு, மொழி பற்றும் இருக்கு.
எனக்கு ஒரு தூங்குற நேரம் மொத்தம் எல்லா நேரமும் தமிழ்நாட்டை பற்றி நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நாங்க, இல்லைங்களா? ஆனால் தமிழ்நாட்டுக்காரர் தமிழை பற்றி நாட்டை பற்றி தன் நாட்டை பற்றி நினைக்கல அவன். அதே ஏதோ செத்து இது வந்து தின்னுக்கிட்டு ஏதோ நடத்திக்கிட்டு எவன்டா என்ன அப்படின்ட்டு. ஆனா தமிழ் எதுக்கு வரையில வந்து விடாப்பிடியா இருந்தான். தமிழில் வந்து முட்டம் தட்டுவது, தமிழில் என்ன வேசி மக்கள்ன்றது, தமிழ் சாமுகள் கூட கடைசி இதில் கூட வேசி மக்கள் தேவடியா மக்கள் இதே சொல்லிட்டு இருப்பான். பேசுறது ஒரு ஒழுங்கு கிடையாது, அசிங்கமா இருக்கான் பேச்சு, எதுக்கிட்டாலும் சென்னை சென்னை ஆயிட்டா சென்னை ஆயிட்டா அப்படிதான் பேசுவான் அந்த ஆள்.
ஐயா, இந்த புரோட்டோ, அதாவது மூலமொழி திராவிடம், திராவிடம்ன்றது அது ஒரு மூலமொழி, புரோட்டோ லாங்குவேஜ்.
அந்த கருத்தை புரோட்டோடவுன் கருத்தை வந்து எனக்கு கூட அது கருவு எங்க பார்க்கணும்னா அது இவருடைய கால்வெல்லுடைய புத்தகம் இருக்கு பாருங்க, இந்த இலக்கு அந்த புத்தகம் தான் பண்ண கால்வெல்னு தமிழை பற்றி மிக தட்டமாக கருத்து கொண்டிருந்த ஆளு. கால்வெல்லுக்கு முன்னால உள்ள உண்மையான ஒரு தமிழன்னு சொன்னா எல்லிஸ் தான், எல்லிஸ் ஒயிட் அப்படின்னு தான். அவர் தான் முதல் வந்து தமிழ் மொழி வந்து தனித்து நிற்கக்கூடிய மொழி முதல் சொன்னாலுக்கு எல்லிஸ் துறை தான். அதை வந்து சும்மா பிடிச்சிக்கிட்டு மேற்கோள் காட்டுறான் அவனே. அந்த அளவுக்கு மேற்கோள் காட்டி இல்லாத ஒரு இதை கற்பிச்சுட்டு, இது கூட சமஸ்கிருத பேர் நான் யார்கிட்ட எடுத்தேன், என்ன தரங்கின்னு ஒரு நூல் எழுதினான் ஒரு சமஸ்கிருதத்தில். அவன் பேர் அந்த பேரை வச்சுக்கிட்டான் திராவிடம் பேர் கொண்டு வந்து இது பண்ணுவான், அந்த குழப்படி பண்ண ஆள். சரி, அந்த ஆள் வந்து புரோட்டோ திராவிடன் கருத்து வச்சான்னா அது மிகப்படுத்துனது எதுக்குன்னு சொன்னா, பாமானம் வந்து பண்ணாலும் தமிழ் தான் முதல் மொழின்னு சொன்னார். இதை மறுப்பதற்கு வேண்டும்னு தமிழ் வந்து தாய் தகுதியை தரக்கூடாது என்பதற்காக மைசூர்ல Central Institute of Linguistic Studies ஒரு அமைப்பை, நடுவண் அரசினுடைய அமைப்பை வச்சுக்கிட்டு அதன் வழியாக என்ன பண்ணானுங்க, அந்த புரோட்டோ திராவிடன் கருத்தை பரப்புனானுங்க. மூலத்தை
புரோட்டோ திராவிடியன்.
அதாவது தமிழ்லேருந்து கன்னடம், தமிழ், சமஸ்கிருதம், இது கன்னடம் இதெல்லாம் வரலையா, அது தமிழ், கன்னடம், மலையாளம், தமிழ் எல்லாத்துக்கும் ஒரு பொதுவாக ஒரு மொழி முன்னால் தான் புரோட்டோ திராவிடன் மூல திராவிடம் தான். அதுன்னு தமிழுக்கும் அப்போ தமிழ் வந்து ஒரு மூத்தவ அக்கா, அவ்வளோதான், அது தாய் கிடையாது. அதை மறுப்பதற்காக வேண்டும்னு உட்கார்ந்துக்கிட்டு செய்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கருத்து வந்து முழுக்க முழுக்க அறிவியலுக்கு எதிரானது. இது வெறும் தமிழுக்கு எதிர்ப்பானது மட்டும் இல்லை, இது வரலாற்று அறிவியல் அடிப்படை பார்க்கறதுக்கான பார்வைக்கு எதிரானது. இது அந்த போக்கு மொழியியல் அறிவியலுக்கு எதிர்ப்பானது அந்த போக்கு உண்மை இல்லை.
உங்களுடைய இந்த மொழி ஆய்வு
ஏன்னா திராவிட மொழி இலக்கணம் இருந்தா சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவர் இருந்தார், பேர் என்னங்க, பொற்கோதண்டராமன். அவர் வந்து சுசுமோன்னு ஒருத்தர் ஜப்பானிய மொழி அறிஞர் இருந்தார். சுசுமோ வந்து தன் ஆராய்ச்சி முழுக்க பண்ணி ஜப்பானிய மொழி இலக்கணம் வந்து தமிழ் இலக்கணத்தை ஒத்து இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன காட்டின ஆள். அந்த ஆளுக்கு கூட பழகின ஆள் இந்த ஆள் யாரு, இந்த பொற்கோர். ஆனால் இது திராவிடம். இந்த ஆள் ஒரு முறை போன போது ஜப்பானில் பேசும்போது கூட்டத்தில் திராவிட மொழி இலக்கணம் அப்படின்னு பேசினாராம். அப்போ தமிழ் படித்த ஒரு ஜப்பானிய அறிஞர் எழுத கேட்டானா, நீங்கள் சொல்வது தவறு, நான் வந்து மலையாள இலக்கணத்தை படிச்சிருக்கேன், கன்னட இலக்கணத்தை பார்த்துருக்கிறேன், தெலுங்கு இலக்கணம் எல்லாமே சமஸ்கிருத சார்பான இலக்கணங்கள், நம்ம தமிழ் இலக்கணம் அப்படி இல்லை. ஆகவே எங்கள் இலக்கணம் ஜப்பானிய மொழி இலக்கணம் தமிழ் இலக்கணத்துக்கு தான் நெருக்கமாக இருக்கு தவிர திராவிட மொழி இலக்கணம் ஒன்றும் கிடையவே கிடையாதுன்னு ஜப்பான் அறிஞர் சொன்னானா. அப்போ இந்த ஆளு சொன்னாதான், ஓ இல்லை இல்லை திராவிட மொழி இலக்கணம் சொன்னானா அந்த ஆள். சரி, வந்த பின்னால் இந்த ஆள் திரும்பி வந்த பின்னால் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரு வரவேற்பு கொடுத்தாங்களாம் அவருக்கு. அப்போ எங்கள் அறநம்பர் ஒருத்தர் இருந்தார் பாருங்க, ஊத்தக்காவில் இருந்த தனித்தமிழ் இயக்கத்தில் இருந்தார். அவர் அந்த கூட்டத்தில் இருக்கார். இவர் சொன்னபோது அந்த ஆள் சொன்னார்னா, நான் அப்படி சொன்னேன், ஒரு ஜப்பானிய அறிஞர் மறுத்து இப்படி சொன்னார் அப்படின்னு சொல்லும்போது அருணமொழி சொன்னதான், அவன் சரியாக தானே சொல்லியிருக்கான், நீ ஏன் போய் கொடுப்ப அப்படின்னு சொன்னாராம். அது இதுங்களுக்கு அந்த மூளை இது பாருங்க, அவன்லாம் சரியா இருக்கும்போது இவன் ஏன் சரியா இருக்க மாட்டான், கோணல் புத்தி. அது நம்மால்கிட்ட இருக்க குறை இது. இவன் இத்தனைக்கும் தாண்டாலும் ஒரு தமிழன். அவர் ஒரு புலமைன்னு ஒரு ஏடு நடத்திக்கிட்டு இருந்தார். அதில் கூட அந்த புரோட்டோ டிராவிடன் புரோட்டோ டிராவிடன் எழுதியிருப்பார் ஆங்கிலத்தில் கட்டுரையில் எழுதியிருக்கு, நான் பார்த்துருக்கிறேன். ஐயோ புரோட்டோ டிராவிடன் ஒன்றும் கிடையாது, ஒரு மொழியும் கிடையாது, ஒரு அந்த மாதிரி ஒரு அதுக்கு ஒரு இலக்கணம் கிடையாது, தமிழ் தான்.
அவெல்லாம் சரியா இருக்கானுங்க, மற்றவங்களாம் சரியா இருக்கானுங்க. இப்போ புது புது ஆராய்ச்சிகள் செய்துட்டு இருக்காங்க. இப்போ கொரிய மொழி தமிழ் ஒப்பிட்டு ஆய்வு ஆராய்ச்சி நடக்குது. பல்வேறு மொழி இதை பற்றி, அதே மாதிரி சுமேரிய மொழி பற்றி ஒப்பீட்டு ஆய்வுகள் நடந்து வருது. அதில் லோகநாதர் ஒருத்தர் மலேசிய தமிழர் தான், அவர் தமிழரோ தெலுங்கோ தெரியல, அவர் குழப்பி விட்டார், சுமேரிய மொழியிலேருந்து தான் தமிழ் வந்துச்சுன்னு. தலைக்கடா சொல்கிறான்னா, தலைக்கடா சொல்கிற பாட்டன் இது வயிற்றுல தான் பேரன் வயிற்றுல தான் பாட்டன் பிறந்தான்னு சொல்கிறான் அந்த ஆள். இப்படி சொல்லக்கூடிய தமிழறிஞர் இருக்காங்க. என்ன பண்ண, நம்ம ஆளுகிட்ட குறை சரி, மூளை சரி இல்லைங்க, கெட்டு போய் கிடக்குது.
தமிழருக்கான மூளை வந்து கெட்டு போயிருக்கு, அதாவது அவங்கள சிந்தனை சிதைஞ்சிருக்குங்கிறீங்க. அது சரிப்படுத்தணும் அப்படின்னா அந்த மாற்றத்தை நோக்கி நம்ம எப்படி நம்ம செயல்படணும், அதை எப்படி உருவாக்கணும் அப்படிங்க?
முதலாவது தமிழன் தான் தமிழன், தேசிய இனத்தால் தமிழன் உணரணுங்க. அந்த அடையாளம் முதல் அந்த பெறணும். அந்த அடையாளம்ன்ற இல்லை மனசுக்குள்ள அது தோன்றணும், அது உளத்தியால தோன்றணும். Should become psychology. அந்த உளத்தியால தோன்றாம அது என்னதான் பேசினாலும் ஒன்றாகாது. ஆகவே தமிழ் மொழிப்பற்று வேற, தமிழ் இனப்பற்று வேற. அது இனப்பற்று நம்ம தோன்றணும்னு சொன்னாக்கா தமிழர்கள் ஒரு வழி தேசியன்றது உண்மையை வந்து புரிஞ்சு கொள்ளணும், இவன் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்டா தான் முதல் அந்த பாடம், முதல் பாடம் சரியா இருந்தா தானே. முதல் கோணம் முட்டும் கோணம் இருந்தா எப்படிங்க அது? முதல்ல அந்த பாடம் வந்து தான் இனத்தால் தமிழ் என்று ஓர்மை விட்டு வரணும். அந்த ஓர்மை இல்லாத போது எப்படி என்னத்த பண்ண முடியும் நம்ம?
ஐயா வணக்கம். இப்போ திராவிட ஆட்சி வந்து தமிழை வச்சு தான் திராவிட ஆட்சியே வந்தது. ஆனால் அங்கே மொழி பற்று இல்லை, இனப்பற்றும் இல்லை. திராவிடம் இல்லாத அண்டை மாநிலங்களை இந்தியா முழுக்க இருக்கிற மாநிலங்களை இனப்பற்று இருக்கு, மொழி பற்றும் இருக்கு. இதுக்கு அடிப்படை காரணம் வந்து திராவிடத்தாலேயா?
அதுக்கு அது புற நான் ஏற்கனவே இவருக்கு சொன்ன பாருங்க, ஜெயக்குமார் அவருக்கு சொன்னதுக்கு அது அது ஒரு பெரிய கருத்தாடல ஒரு வந்தது. ஏன் நிலக்கிழமை வாழ்வுகள் வந்து சீனத்தில் இருந்தது, இங்கே இந்திய துணைக்கண்டத்தில் இந்தியான்னு வச்சுக்கிட்டாங்க. அந்த கேள்வி முதல் எழுப்பினவர் ஜோசப் நீதான் ஒருத்தர் பிரிட்டிஷ்காரர் தான் எழுப்பினார், பிரிட்டிஷ் தான் எழுப்பினார். ஏன் கேபிட்டலிசம் முதலாளி புரட்சி வந்து முதல்ல இங்கிலாந்து தோன்றுச்சு, இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தோன்றுச்சு, ஏன் இங்கே தோன்றலை? ஏன்னா அது பழமையான நாகரிகங்கள் இங்கே இருந்தது, ஏன் இங்கே தோன்றாம அங்கே தோன்றுச்சு? காட்டுமிரான் நிலையா இருந்தான் யாரு, செமி பார்பேரியன் நிலை இருந்த இங்கிலாந்துல தோன்றுச்சு, இங்கே ஏன் தோன்றலைன்னு ஒரு கேள்வி எழுந்த போது பல பேர் பல விடைகள் சொல்லும்போது குழப்பமான விடைகள் சொன்னாங்க. அது என்ன சொன்னாங்க, ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க, எக்கனாமிக் பேஸ், பொருளியல் அடிப்படை, அது மேலே பல அடுக்குகள் இருக்குது, சூப்பர் ஸ்ட்ரக்சர் அடுக்குகள், கலை, இலக்கியம், பண்பாடு, மொழி, சமயம், அதெல்லாம் வந்து அடுக்குகள். இந்த அடுக்குகள் அழுத்தம் வந்து இந்த பொருளியல் அடித்தளத்து மேலே மிக அருமையாக இருந்தனால இங்கே பெரிய மாற்றம் நடக்கலை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் நினச்சேன். ஆனால் பின்னால் பார்க்கும்போது ஒரு ஆள் சமீர் அமீன் ஒரு ஆள், ஒரு ஆப்பிரிக்கன் மார்க்சிஸ்ட் இருந்தாலும் அந்த ஆள் ஒரு புதிய கோட்பாடு வச்சான், கோர் பெரிஃபெரி தியரின்னு. கோர் என்றால் கருப்பகுதி, புறப்பகுதின்னு. இந்த மாம்பழ கொட்டை, மாம்பழ பகுதி பழம் இருக்கு. ஆகவே இந்த கருப்பகுதியில் வந்து எளிதாக மாற்றம் நடக்காது. தளர்ச்சியா இருக்கிற இந்த இறுக்கம் குறைஞ்ச கருப்பா தளர்ச்சியா இருக்கக்கூடிய அந்த புறப்பகுதியில் தான் மாற்றம் எளிதில் நடக்கும். அதனால தான் சீனத்திலேயோ இந்திய துணைக்கண்டத்தில் பெரிய மாற்றம் வரல. அது வந்து எங்கேயோ இந்த இங்கிலாந்து நடந்த தொழில் புரட்சி இண்டஸ்ட்ரியலைசேஷன் முதல் உலகத்தில் நடந்த அங்கே தான் அப்படின்னு ஒரு விளக்கத்தை முதல் சொன்னவர் அந்த ஆள் தாங்க. அதே அடிப்படையில் நான் கருப்பகுதியாகிய தமிழ்நாட்டுடைய கருப்பகுதியை வந்து சாக்கடை விழுந்து, திராவிட சாக்கடை விழுந்து கிடக்குது. இது மாற்றம் கொண்ட ஒரு அல்லது புறப்ப தளர்ச்சியான பகுதியில் இருக்க நாங்கள் இருக்க கர்நாடக தமிழர்கள், மராத்திய தமிழர்கள், கல்கத்தா தமிழர்கள், டெல்லி தமிழர்கள், இங்கே மலேசிய தமிழர்கள், இங்கிலாந்து தமிழர்கள் அங்கே இருக்க பாருங்க. இவங்கெல்லாம் தான் மாற்றம் கொள்ளணும். ஏன்னா எனக்கு ஒரு தூங்குற நேரம் மொத்தம் எல்லா நேரமும் தமிழ்நாட்டை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள், இல்லைங்களா? ஆனால் தமிழ்நாட்டுக்காரர் தமிழை பற்றி, நாட்டை பற்றி, தன் நாட்டை பற்றி நினைக்கல அவன். அதுவே ஏதோ செத்து இது வந்து தின்னுக்கிட்டு ஏதோ நடத்திட்டு எவனாண்டா என்ன அப்படின்ட்டு அந்த ராமநாண்டால் ராமனுக்கு அந்த சோசியல் சைக்காலஜி ஆழமாங்கிட்டு இருக்குது. அந்த சோசியல் சைக்காலஜி மாற்றது என்னத்தை மாற்றத்தை கொண்டு வர போறீங்க? முதல்ல உளத்தியல் மாற்றத்தை கொண்டு வரணும். அந்த உளத்தியல் மாற்றம் நீ ராமநாண்டால் என்ன ராமநாண்டா அந்த அந்த பார்வையை ஒழியணும். இது பல நூற்றாண்டு நம்ம தலையில் ஏறியாச்சு. அது அதெல்லாம் எவன் ஆண்டா என்னன்னு உட்கார்ந்துட்டு கிடக்கலாமே இல்லையா? அதை மாற்றக்கூடிய இது வந்து ஒரு உந்து ஆற்றக்கூடிய ஆற்றல் தமிழ்நாட்டுக்கு பாருங்க தமிழுக்கு உண்டு. ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரோல் த கில்பு என்னன்னா, அதாவது நான் சொல்ல அப்படி அப்படின்னு சொல்லுவேன், இந்த கதை, அது நியூட்டன் கதை. கடவுள் உலகத்தெல்லாம் படைச்சிட்டாதான் 6 நாள்ல, அப்புறம் உலகெல்லாம் அப்படியே கோள்கள் அப்படியே நிற்குதான், இது அசையில ஒன்று கூட. அப்போ கடவுள் பார்த்தப்போ சயின்ஸ்குள்ள இவனு கடவுள் பற்று உண்டு யாருக்கு? நியூட்டனுக்கு. இவன் பைபிள் கொண்டு அந்த பூத்தணும் சயின்ஸ்குள்ள. அப்போ என்ன பண்ணான் அந்த ஆளு, ஒரு புது இதை வச்சான், ஃபர்ஸ்ட் பிளஸ் முதல் இது. கடவுள் அந்த மணி ஒரு எட்டி வச்சாராம் இந்த ஃபர்ஸ்ட் இம்பல்ஸ் கொடுத்தான்னு உடனே உலகெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சான். அந்த மாதிரி நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் இம்பல்ஸாக இருக்க முடியும். அந்த வேலையை தான் நாங்கள் செய்ய முடியும். தமிழ்நாட்டுக்கு அப்பால் தமிழர்கள் நீங்கள் எங்கே அங்கே புறத்தில் புற ஆற்றல் இருந்தால் கூட சரி, இந்த புற ஆற்றனால ஒரு அக ஆற்றலுக்குள்ள ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் எங்களுக்கு உண்டுன்றதுனால தான் நாங்கள் அதை செய்துக்கிட்டோம். அது எங்கிட்ட இயல்பாக வருது. அது யாரும் சொல்லித்தர தேவையில்லை, மீனுக்கு நீர் தர தேவையில்லை, சொல்லித்தர தேவையில்லை.
ஐயா இன்னொரு கேள்வி. அதாவது உலகம் முழுக்க வந்து தமிழர்கள் தான் வணிகத்தில் சிறப்பாக இருந்தாங்க. இப்போ வணிகத்தில் அந்த நாட்டமே இல்லாமல் ஒரு கூலிகளாகவும் வேலை.
அது சபை வழியில இந்த பக்தி காலத்துல இருந்து வந்துச்சு அது. இப்போ புத்த சமயம் வந்து அருகு சமயம், ஜைன சமயம் வந்து இங்க இப்போ தமிழ்நாட்டிட்ட மதம் கிடையாது. முதல் மத உணர்வு கொண்டு வந்தவன் அவன் தான். வணிகர்களாக வரான் அவன். பெரு வணிகர்கள், சாதாரண வணிகர்கள் கிடையாது. நம்ம ஆட்கள் அந்த காலத்தில் சாத்து வணிகர், இந்த உள்நாட்டு வணிகர் தான், வெளிநாட்டு வணிகர்னு இருந்தான். அது கடல் கடந்து வணிகம் செய்தவன் நம்ம தான். உள்நாட்டு வணிகம் செய்தான், சாத்துக்கள்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் பண்ணவன் நம்மளால தான். அந்த மரபு இழந்துட்டான். எப்போ இழந்துட்டான்? இந்த படையெடுப்பு வந்ததுனால. இந்த இந்த களப்பாத படையெடுப்பு தொடர்ந்து தொடர்ந்து தமிழ்நாட்டில் இந்த வடுக படையெடுப்புனால இழந்து போயிட்டு இதே வணிகத்தை வந்து இழிவாக பார்க்க தாழ்வாக நினைக்க ஆரம்பித்தான். அந்த வணிகர்னால ரொம்ப இவங்க மோசடி பண்ணுறோம், ஏமாத்துறவங்க அப்படி ஒரு இதை வந்து முட்டை வளர்த்தாங்க. அது மீறி வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு முதல் புரட்சி தோன்றக்கூடிய ஒரு காலகட்டம் சோழ காலத்தில் இருந்தது. அது என்னன்னு சொன்னால், இந்த அகரார முறை இருந்தது. அகரார முறை பல்லவர் தான் அகராமரம் தோன்றது காரணால தான் தோன்றுச்சு. அந்த காரணால உங்களுக்கு அதே வந்து முதல் பல்லவர்களோட தெலுங்கு தான் முதல் அகராரத்தை தமிழ்நாட்டில் அகரம் சொல்லுவாங்க. அகர முறை பின்னால் அகரஹாரம்ன்ற பேர் வந்து நாயக்கர் காலத்தில் வந்து அகரஹாரம்னா அந்த ஹாரம்னா இது என்னது மணி அகர அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் அவன் காலத்தான் பரவலாச்சு. அகரம் இருந்துச்சு. அப்போது இந்த பெருக்கிற நேரத்தில் வந்து 500 பேர் என்னன்னா பேர் சொல்கிறாங்களே, இந்த மெர்ச்சன்ட் கில்ஸ் சொல்லக்கூடிய
எம்பேராயம் எம்பேராயம்.
இல்லை 50,000 இல்லை 7500 பேர் அப்படின்னா பேர் படிக்கிறீங்க இல்லையா? இப்போ ஐம்பொழில் என்றோம். ஐம்பொழில் தான் நான் ஐகொல்லைன்னு பேர் மாற்றிக்கிட்டு இன்னைக்கு எங்கள் கர்நாடகத்தில் இருக்குது. அது அங்கே தலைமையானது ஒரு பெரிய வணிக குழுக்கள் மெர்ச்சன்ட் கில்ஸ் இருந்தது. பனிஜா வளையல்காரனுங்க, இந்த பலிஜா நாயுடுன்றாங்க. வளையல் பண்ணுறது ஒரு வணிகம். இங்கே என்ன பெரும்பாலும் நீங்கள் தெலுங்கு தான் பார்க்குறீங்க இல்லைங்களா? அது இந்த வணிக குழுக்கள் தமிழ்நாட்டில் வந்து வணிக குழுக்கள் வந்து வளரக்கூடிய ஒரு போக்கு இருந்தது. வணிக குழு வளர்ந்தாக்கா இயல்பாக ஒரு முதலாளி எழுச்சி வந்திருக்கணும். சோழ காலத்தில் நமக்கு முதல் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் தமிழ்நாட்டில் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருந்தது. அது கரு வளர்ந்து போச்சு, கரு குழந்தை போச்சு ஏதோ ஒரு காரணத்தினால. அது ஏன்னா இன்னொருத்தர் ஆட்சிக்கு இருக்கு நடக்குது மாற்றங்கள் தானே அது. அது இயல்பாக தோன்றிய மாற்றம் சொன்னாக்கா என்னைக்கும் நம்ம முதல் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நம்ம கண்டிருக்கலாம், தமிழ்நாட்டில் வந்து தோன்றிருக்கலாம். அது இயல்பாக ஒரு வணிகத்துக்கு ஒரு வணிகத்தை தாழ்வாக பார்க்கக்கூடிய மனப்பான்மை தமிழ்கிட்ட வளர்ந்து போச்சு. வந்து இந்த பக்தி இயக்கத்தினால வந்த ஒரு இது, அந்த ஒரு தாக்கம் தான் அது. அது ஆனால் அது அந்த அந்த மனப்பான்மை மாறணும். அதுவே நாமும் வணிகத்துக்கு போகணும், வணிகத்துக்கு போனது மாறணும். எங்கேயோ வர மார்வாடி ஒரு பேரும் சொம்ப தூக்கிட்டு வராங்க. வந்துக்கிட்டு இன்னைக்கு அவன் வந்து சின்னம்மா வட்டி கடை விற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாத்தையும் சொல்லி எல்லா வணிகத்தையும் சுற்றி வளைச்சி போட்டுக்கிட்டு அவன் ஆள்றானுங்க. அதனால இதெல்லாம் பார்த்து நம்ம இது பண்ணிட்டு அந்த மனப்பான்மை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தாமோ வணிகத்துக்குள்ள போகுது, தாம கொஞ்சம் வளரணும் அப்படின்ற போக்கு நம்மகிட்ட வளரணும். ஆகவே அந்த வணிகம் வளர்ந்தால் தான் நம்ம நிமிர முடியும். தமிழை வந்து இல்லையா, வணிகம் வளர்ந்தால் தான் வந்து ஒரு இனம் வந்து அதுக்கு ஒரு எழுச்சி பெற முடியும்.
ஐயா, தமிழர்களுடைய நிலப்பரப்புகள்லாம் இப்போ வந்து சுருங்கிட்டு இருக்கு. நிலப்பரப்பு எங்கள் தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ பெரும்பாலும் வந்து நீர்நிலைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு.
எல்லை இல்லாத நாடு
அது வருங்காலத்தில் வந்து நிலமற்ற விவசாயம், நிலமற்றவர்களாக மாற்றப்படும்னு ஒரு அச்சம் இருக்க தான் இருக்குது.
அது இருக்குதான் செய்யுது. அந்த அச்சம் வர்றது நாம் அழிகிறோம்ன்ற உணர்வு வந்துச்சுனாலே தேசிய இனருக்கு உணர்வு தோன்றதுக்கான வித்து அங்கதான் இருக்குங்க. ஒரு இனத்துக்கு நாம் அழிக்கப்படுகிறோம், அழிந்து வருகிறோன்ற ஒரு வந்து அந்த ஓர்மை, அந்த கான்சியஸ்னஸ் வந்து போச்சுனாலே நமக்கு வந்து நாம் தடையெடுப்பதற்காக மீண்டும் எழுவதற்கான ஒரு தூண்டுகோலாக அது அமையுங்க. அதுவே அந்த உணர்வு நாம் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாம் அழிக்கப்பட்டிருக்கிறோம் உணர்வு வந்தாலே தொடக்க நிலை தான் அது. அதனோட மீட்சிக்கு தொடக்க நிலை அங்கே தான் இருக்கு. அழிவில் தான் அந்த வித்து இருக்கு.
தேசிய இனம் அப்படிங்கிற ஒரு சொல் நம்ம வந்து கையாண்டுட்டு இருக்கோம். இப்ப அதுக்கான என்ன வரையறை, எப்படி வரையறுக்கிறது?
தேசிய இனத்துக்கு வரையறை இது உள்ள உலகத்தை ஒரே ஒரு வரையறை தான் இருக்குது. அது Stalin கொடுத்த வரையறை தான். நீங்கள் ஆங்கிலத்து டிக்ஷனரிலாம் போயிட்டு நேஷ்னாலிட்டின்னு போயிட்டு நீங்கள் கூகுளில் போய் தட்டி பாருங்க, அதே பாடத்தை வேறு வழியில் ஆனதுக்கு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். நான் கொஞ்ச நாளுக்கு முன்னால் முகநூல் ஒரு பதிவு போட்டு அந்த மேற்கோள் காட்டியிருந்தேன். இந்த இவர் மறுப்பதற்காக யார் இந்த பே மணியரசனை மறுப்பதற்காக நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த தேசிய இனத்துக்கு முதல்ல அடிப்படை தான் அது. அவர் கொடுத்த டெஃபினேஷன் வரையறைன்னா historically stable form stable community, ஒரு நிலையான ஒரு வரலாற்று அடிப்படையில் தோன்றிய ஒரு நிலப்பரப்பு வித் இட்ஸ் ஓன் லாங்குவேஜ். நாங்கள் மொழி தான் அதனுடைய ஆன்மா, அது அது உயிர், அதுதான் மொழி வித் இட்ஸ் ஓன் லாங்குவேஜ். அப்புறம் கல்ச்சர் பண்பாடு, அப்புறம் சைக்காலஜிக்கல் மேக்கப், நான் ஒரு உளத்தியல், அதாவது நான் இந்த இனத்தான் அப்படின்ற உளத்தியல், அது நாலும் அமைஞ்சதான் ஒரு தேசிய இனம்னு சொல்லி ஒரு கொடுத்தாரு. அதே நேரத்தில் ஐரோப்பிய உள்ள அந்த நேஷனாலிட்டி கொஸ்டின், தேசிய இனங்களுக்கு பற்றிய இது வந்து இந்த பழைய சோஷியல் டெமோக்ராட்டிக் மூவ்மெண்ட்லாம் வந்து வந்தபோது, மார்க்ஸுக்கு முந்தைய காலத்தில், மார்க்ஸ் பிந்தைய காலத்துக்குள்ள வந்தபோது அது வந்து ஒரு பெரிய இதாக தேசிய இனம் என்னன்ற ஒரு பெரிய கேள்வி அப்போ இருந்தது. சரியா யாரும் சரியா வரையறை கூட்டல. இது ஏதோ ஒரு அவருக்கு ஒரு வரையறை கொடுத்தாரு. இன்றைக்கி அந்த வரையறை மீறி ஒரு வரையறை உலகத்தில் இல்லை. அதுவே இனத்துக்கு மொழி, ஒரு மொழி வழி இனம் தேசிய இனம் தான் இருக்க முடியாது. இனவத்தை அடிப்படையில், ரேசிஸ்ட் அடிப்படையில் ஒரு தேசிய இனம் அமைய முடியாது. மதத்தை அடிப்படையில் தேசிய இனம் அறவே அடைய முடியாது. மதத்தை அடிப்படையில், சாதி அடிப்படையில் ஒரு தேசிய இனம் அமைய முடியாது. அதுவே அடிப்படையே மொழி இனம் தானுங்க.
ஆனால் நான் ஹிஸ்டாரிக் நேஷனாலிட்டி ஒரு கருத்தத்துக்கு சில பேர் சொன்னாங்க. அது எங்கெல்ஸும் சொல்லியிருக்காரு. அது சில தேசிய இனங்கள் தேசிய இனமாக இல்லாத பொழுது கூட சரி, ஒரு தேசிய நம்ம தேசமாக இருக்கிற ஒரு கரு நிலையில, ஒரு வளர்ச்சி, ஒரு டிரான்சிஷன் நிலையில வளர்ச்சி தோற்றுவாய் நிலையில சொன்னார். இப்போ எடுத்துக்கிட்டா குர்துகள், குர்து வந்து ஈராக்கில் இருக்காங்க, சிரியாவில் இருக்காங்க, துருக்கியில் இருக்காங்க, எல்லாரும் அவனை ஒடுக்குறாங்க. அவன் என்னென்ன பண்ணி பார்த்தா பிகேகேன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு கட்டி துப்பாக்கி நடந்து போராட்டம்லாம் பண்ணான். அது ரொம்ப கொடுமையாக ஒடுக்கணும் அந்த எர்டோகன் தான், யாரு இந்த துருக்கிய நாட்டுக்காரன். அதுக்கடுத்து மற்றவங்களும் ஒடுக்குனான். அவனால் ஒரு இனமாக இன்னும் எழுதுக்க முடியல. அதே போல் இன்னைக்கு தமிழை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு அது இட்ஸ் நான் ஹிஸ்டாரிக் நேஷனாக இருக்குது. இன்னும் வரலாற்று அடிப்படையில் இன்னும் தேசிய இனமாக தமிழ் நாம் திரள உண்மை, அதான் பச்சை உண்மை. ஆனா அந்த அடிப்படையில் பார்க்கும்போது we are non historic nation. நாம வரலாற்று இல்லாத ஒரு தேசிய இனமாக தான் அவனை இருக்கிறோம் நாம. ஆகவே இந்த non historic nation should become a historic nation. அப்படி வந்தால் தான் நாம ஒரு தமிழ் தேசிய இனமா நிற்க முடியும். அது அந்த வளர்ச்சி போக்கு இன்றியும் அது ஒரு தேவை, அது இன்னைக்கு காலத்தின் தேவை அது.
அடுத்து இன்னொரு கேள்விங்க. வழக்கமா தமிழ்நாட்டுல புரட்சியாளர் அப்படின்னா பெரியார் தான் சொல்றாங்க. தமிழினத்துல ஒரு புரட்சியாளர்னு யாருமே இல்லையா, இல்ல பிறக்கலையா அப்படிங்கிறதுக்கான ஒரு கேள்வி எனக்கு ரொம்ப நாளா தோணிக்கிட்டே இருக்கு. ஆனா எல்லாருமே பெரியார் பெரியார் பெரியார்னு சொல்றதுனால இந்த கேள்வி உங்ககிட்ட நான் வைக்கிறேன்.
புரட்சி என்பது கேலிக்குரிய ஒரு சொல்ல தான் தமிழ்நாட்டில் ஆக்கப்பட்டிருக்குங்க. புரட்சி என்பது புரட்சி என்ற சொல்ல உருவாக்கி கொடுத்தும் பாரதியார் தான், பாரதி தான். புரள் என்பது அடிப்படையாக வச்சுட்டு புரட்சின்னு சொல்ல அதுக்கு பாரதிக்கு முன்னாலும் ஒரு சொல்லு கிடையாது தமிழ்கிட்ட. புரட்சி என்பது சோசியல் ரெவல்யூஷன் தான் குறிக்கும், அது அரசியல் ரெவல்யூஷன், பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் குறிக்கும், பல வகையான இருக்கும், கல்ச்சுரல் ரெவல்யூஷன் குறிக்கும், பல வகையான இதுகளை புரள்வது திடீர் மாற்றம் இல்லையா, திடீர் ஏற்படக்கூடிய ஒரு அடிப்படை மாற்றத்தை தான் புரட்சின்னு சொன்னோம். அப்படி பார்க்கும்போது எல்லாத்தையும் கண்டவனும் புரட்சின்றான், எம்ஜிஆர் புரட்சி தான், ஜெயலலிதா புரட்சி தலைவன்றான், எல்லாரும் புரட்சி புரட்சின்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. கம்யூனிஸ்ட்காரன் புரட்சி பேசுனானுங்க, தமிழ்நாட்டு கம்யூனிஸ்ட்காரனுங்க. ஒரு புரட்சி நடக்கலை இங்கே. அவனுங்க வந்து போயிட்டு இல்லைங்க திமுக காரங்கிட்ட ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அதான் அவன் செய்கிற புரட்சி.
இல்ல, இப்ப தமிழ்ல வந்து புரட்சியாளர்கள் இல்லைங்களா?
இல்லை,
பெரியார் மாதிரி நான் சொல்ல வரேன்.
தமிழ்லாம் புரட்சி இல்லைங்க, பெரியார் புரட்சி குழப்பக்காது. ஆனால் புரட்சி என்பது தூக்கி எறிஞ்சு விட்டு எல்லாத்தையும் புதுதாக உருவாக்குது, அழித்து தோற்றுவிப்பது தான் புரட்சி என்பது. அதை பழையது அழித்து பழைய கட்டுமானங்களை அமைப்பு கட்டுமானத்தை அழித்து புதிதாக உருவாக்க கட்டுமானத்தை உருவாக்குறது தான்
அப்படியான புரட்சி.
இல்ல, தமிழ்நாட்டுல ஐயா
புரட்சி என்பது. இருக்கிற ஒட்டு பிளாஸ்டர் வேலை பண்றது புரட்சியாக, சீர்திருத்தம் வேற, ரெவல்யூஷன் வேற.
சரி, தமிழ்நாட்டுக்குள்ளார இந்த திராவிடம், அதாவது பெரியார் வந்து புரட்சியை ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணதா நீங்க ஏற்றுறீங்களா மறுக்கிறீங்களா?
இல்லைங்க, தமிழ்நாட்டு கூட்டிச்சோரப்படம் தான் சாதி. இன்னைக்கு அந்த அளவு பேர் சாதி பேரையும் உங்களுக்கு போய் போனால் பேர் முதல் சாதி பேர் தான் கேட்பாங்க அந்த ஆள்.
இப்ப அவர் சாதியை ஒழிக்கலீங்களா?
அவங்க நீங்க சாதியை வச்சா சாதி அவர் தான் நிலைநாட்டினவங்க, அவங்க தான். உள்ளபடியே அவர் போய் கேட்டால் முதல் வந்து என்ன சாதின்னு தான் கேட்பார் அவர் அப்படின்னு அவங்களே இப்போ பதிஞ்சு வச்சுக்காங்க, அவங்க கட்சிக்காரங்களே சொல்லி வச்சுக்காங்க. அது அவர் என்னன்னா தமிழ்னு ஒழிக்கணும். தமிழ்ல கூட தமிழ் பாப்பா வேற, பிராமணன் வேற, அது கூட தெரியும் அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருந்தது, அந்த ஆளுக்கு தெரிஞ்சிருந்தது. ஏன்னா பறையர்களுக்கு தலைவர் இருந்தாங்க உண்மையிலே. அதுவும் அந்த காலத்துல கோட்டு சூட் போட்டுக்கிட்டு இருந்த ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா, அவன் இவன் எல்லாம் இருந்தாங்க இல்லைங்களா?
அயோத்திதாச பண்டிதர்
பெரும் புலவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனா அந்த ஆள் வந்து அவங்க அயோத்திதாச பண்டிதர் கருத்தை திருடி தான் சொன்னான். அந்த ஆள் சொந்தமாக ஒன்றும் சொல்லவில்லை, எல்லாம் அவரே சொல்லுவாராம்.
அவங்க சொன்னதை இவர் திருடிதான் சொல்றாரு.
இவரை அவர்கிட்ட போட்டுக்கிட்டு இருந்தார். அவங்க நல்ல அறிஞர் யாரு, நம்ம இவர் சிங்கார வேலர் இருக்காரு, அவரு நல்ல அறிஞர், பிறகு வழக்கறிஞர். அவர் வந்து அவர்கிட்ட ஓட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர் எழுதி கொடுக்குறதெல்லாம் தான் பேர் போட்டுக்குவாங்க அந்த ஆள் இது பண்ண. அது அந்த மாதிரி இது இவங்களை சொல்லுவாங்க, அது மூளை உறுதின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு மூளை உறுதி தான் அந்த ஆள். என்ன எழுதியா நீ வேறு எழுதி என் பேரை போட்டுற அப்படின்னு சொல்லுவாங்க ஆளு. அந்த மாதிரி நிறைய நடந்தது. எழுதி அவர் பேர் போட்டணும். அதனால அது கேட்டாக்கா அவர் தான் சொல்லி வச்சுட்டு புரட்சி பண்ணி வச்சுன்னு சொல்லிட்டு ஏமாத்தினாங்க. என்ன பண்ண. ஆனா தமிழ் எதிர்ப்பு வரையில வந்து விடாப்பிடியா இருந்தான் அந்த ஆளு. தமிழில் வந்து முட்டம் தட்டுவது, தமிழ்ல என்ன வேசி மக்கள்ன்றது, தமிழ் சாவு கூட கடைசி இதில் கூட வேசி மக்கள், தேவடியா மக்கள் இதே சொல்லிட்டு இருப்பான். பேசுறது ஒரு ஒழுங்கு கிடையாது, அசிங்கமா இருக்க பேச்சு, எதுக்கிட்டாலும் சென்னை சென்னை ஆயிட்டா சென்னை ஆயிட்டா அப்படிதான் பேசுவான் அந்த ஆள். அதுவே பேச்சில் ஒரு நாகரிக ஒழுக்கம் கிடையாது. அவனை போய் படிச்சுக்காரன்னு சொல்றான். என்ன
அப்போ தமிழகத்தின் புரட்சியாளர் அப்படின்னா MC ராஜா, அப்புறம் ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர் அப்படின்னு அவங்கள குறிக்கலாமா? சிங்காரவேலர் இவங்களை குறிக்கலாமா?
அவன் கூட சீர்திருத்தம் விரும்பினான் தவிர அவன் வந்து புரட்சி விரும்பல. அவங்க நீங்க உண்மையை சொல்லணும், புரட்சி சொல்லக்கூடாது.
பாரதி புரட்சினா பாரதி.
புரட்சி இல்லை, பாண்டாந்தாலு அந்த எழுத்து கொஞ்சம் மாற்று வேறுபட்டு இருக்கும். ஆனா பாட்டு வழியில தான் பாரதி, பாரதிதாசன் இவங்கெல்லாம் புரட்சி கவிஞர் சொல்லலாம். இவங்க என்னத்தை புரட்சி காட்டிட்டானுங்க.
மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.